இந்த தௌராத்த பாடமாக்கினதே பெரிய கஷ்டம் டே குருவான் ஹாஃபீஸர் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தௌராத் அப்படி இல்லை தௌராத்த பாடமாக்கின ஒரே ஒரு ஆள் இருந்தார் உசைர் அலை சலாம் அதால தான் உசைர் அலை சலாத்த அல்லாட மகனுட்டாங்க இந்த பாடமாக்கியல தௌராத் இஞ்சியில் முழுதையும் அல்லாஹ் படித்து கொடுத்தது தான் யாருக்கு ஈசா அலை சலாத் எவ்வளோ இன்டெலிஜென்டாக இருந்திருப்பாங்க அப்போ எவ்வளோ புத்தி சாதுரியம் உள்ளவர்களாக இருந்திருப்பாங்க நாலாவது அஞ்சாவது அல்லாஹ் இன்னொரு கொடையா கொடுத்திருந்தான் என்ன தெரியுமா அந்த காலத்தில் வைத்தியம் தானே மேலே வந்துருச்சு அந்த காலத்தில் வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் அதாவது தோல் உரியுமே நோய் இவங்களை கூட்டிட்டு வந்து என்ன செய்வாங்க அப்படியே தடவி விட்டாங்கன்னா நோய் சோமாயும் டாக்டர்ஸ் மார்க்கெல்லாம் ஆச்சரியம் என்னடா இது என்னடா இது அது மாத்திரம் கண் தெரியாம போகுது தானே இவங்களை கொண்டு வந்து கண்ணில் தடவுவாங்க பார்வை வந்துடும் அதை விட ஆச்சரியம் அல்லா குருவான்ல சொல்றான்

அப்போ அந்த தாய் சொன்னால் எந்த மகனை கொஞ்சம் எழுப்பாட்டுங்க ஒரு தரம் எழுப்பாட்டி தாங்க நான் பேசுவோம் ஈசாலை சலாம் எழுப்பாட்டினேன் எல்லாம் கொடுத்துருந்தான் சக்தியே எழுப்பாட்டினத்தோட மகன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா தாயே என்னே எழுப்பாட்டினி நான் ஒரு தரம் சக்கராத்தை அனுபவித்த வருத்தம் திரும்ப நான் சக்கராத்தை அனுபவிக்கணுமே ஈசாலை சலாத்துக்கு எல்லாம் கொடுத்துருந்தேன் முகஞ்சிசா ஆறாவது

களிமண்ணில் காகம் செய்வாங்களே அது மாதிரி களிமண்ணில் பறவை செய்து அப்படியே ஊதுவார்கள் அது அப்படியே பறக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்த மூஜிசாக்கள் இது ஏழாவது எட்டாவது மறைவான சில விடயங்கள் அவங்களுக்கு தெரியும் அப்படின்டா அல்லாஹ் சொல்றான் உ உணபியூ கும்பிம த குலுணவம த தஹிருணபி உங்களோட வீடுகள்ல என்ன இருக்குதுன்னு ஈசாலேஷ்லாம் சொல்லுவாங்க இப்ப உங்களோட வீட்டுல என்ன இருக்குது ஈசாலேஸ்லா அது தெரியும் அல்லாஹ் கொடுத்திருந்த அறிவு எட்டாவது ஒன்பதாவது தான் மிக ஆச்சரியமானது அந்த காலத்துல உள்ள மக்கள் கேட்டாங்க ஹவாரிங்கள் ஈஷா வானத்தில் ஒரு சாப்பாட்டு தட்டை இறக்கேலுமா குருவான்ல ஒரு தனி சூறா இருக்கு சூறா மாயுதா என்ன சூறா அவ சூறா ஆல இம்ரான் அவங்கள பத்தி சூறா மாயுதா அவங்கள பத்தி தான் மாயுதாண்டா என்ன சாப்பாட்டு தட்டு இப்ப இதுல எத்தனையோ ஆபீஸ் மாதிரி இருக்கிறீங்க ஆபீஸ் மாதிரிதா நீங்க என்ன செய்யணும் குருவான விலங்க தொடங்க இல்லாடி வேலை இல்லை எவ்வளவு பொக்கிஷம் உங்கள்ட்ட இருக்குது

சமா ஹ் ஈசா அலை அல்லா இடத்த ஒரு சாப்பாட்டு தட்டு இறக்கியா அல்லாஹ் இறக்கி கொடுத்தார் ஒன்பது இந்த ஒன்பது மூஜிசாவையும் மக்களுக்கு காட்டினா எவ்வளோ மக்கள் நம்புவார் ஈசா அலை முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்குள் பலஸ்தீனிலே இந்த ஒன்பது மூஜிசாவையும் பலஸ்தீனுக்கும் தெரியும் சலாத்துக்கு வாப்பா இல்ல பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசாலை பின்னுக்கு யாரோ உதவி இருக்குது முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் சலாம் தொட்டிலில் பேசினார் முழு பலஸ்தீனு தெரியும் சலாத்துக்கு இஞ்சியில் மாத்திரமல்ல தௌராத்தும் தெரியும் முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலை சலாம் கண் குருடானால் தடவினால் பலஸ்தீனுக்கும் தெரிந்தது ஈசா அலை சலாமிடம் நோயாளி போனா அப்படியே தடவுவார் பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலை சலாம் மௌத்தானா உயிர்ப்பிப்பார் முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலை சலாம் வீட்டில் உள்ளதை சொல்லுவார் ஆக கடைசி தான் இறக்கினார் சாப்பாட்டு தட்ட எப்படி பிரபல்யம் அடைஞ்சிருப்பார் பலஸ்தீன்ல பலஸ்தீனுக்கு தெரியும் தெரியும் இப்பதானே பலஸ்தீன் முந்தி எல்லாமே ஒரு ஏரியா தான் அந்த காலத்தில் வாழ்ந்த எல்லோருக்கும் தெரியும் ஈசாலை பத்தி ஈசாவை பத்தி வரும் பாருங்க பூமியில சுத்தி தெரிஞ்சார் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கல உட்கார்ந்து இருந்தால் பிரயோஜனம் இல்லை நபிமார்கள் உட்கார்ந்து உட்கார்ந்து சுத்தினார் காட்டியதோட காட்டியதோடுதான் எங்களுக்கு தெரியும் யூதர்கள் யகுதிகள் ஈசாலை சலாத்தோட பொறாமைப்பட்டார்கள் நபிமார்களை கொலை செய்தவர்கள் யகுதிகள் ஈசாலை சலாத்தை கொலை செய்யறதுக்காக வந்துட்டாங்க இப்ப ஈசா அலை சலாம் ஒரு அறையில் ஹவாரியோட இருக்கிறாங்க ஈசா அலை சலாம் கேட்டாங்க என்னுடைய தோற்றத்தை யார் எடுக்க விரும்புகிறீங்க ஏன் நான் இப்ப வானத்துக்கு உயர்த்தப்பட போகிறேன் உடனே ஒரு ஹவாரி சொன்னார் நான் ஏற்றுக்கொள்றேன் உடனே அல்லாஹ் என்ன செய்தான் ஈசா அலை சலாத்துடைய தோற்றத்தை அவருக்கு கொடுத்தார் ஈசா அலை சலாத்தை கொலை செய்வதற்கு வந்த பொழுது அப்படியே அல்லாஹ் அந்த அறைக்குள் இருந்து ஈசா அலை சலாத்தை மேலே உயர்த்தின இப்போ ஈசா அலை சலாம் மேலே போய் கொண்டிருக்கிறாங்க வானத்துக்கு ஏன்னா ரூஹல் கொது சிறந்தார் ஜிபில் அலை சலாம் பக்கத்தில் இது அல்லாஹுடைய சுண்ணத்து இது அல்லாஹ் கேலும் கொலை செய்ய வந்தவன அழிச்சு இது அல்லாட ஒரு சுண்ணத்து ஈசா அலை சலாம் மேலே ஏறும் பொழுது வரலாறுகள்ல இமா இவ்வளுக்கு கசீர் அஹிமஹுல்லா தாரீஹெல்ல விதாயாவில் கொண்டு வராங்க உம்மா கண்டுட்டாங்க மகன் போறது எப்படி இருக்கும் மகன் மௌத்தானா பிரச்சினையில் உடம்ப கொண்டு போய் அடக்கலாம் மரியம் அலை சலாத்துக்கு மேலிருந்து கையை காட்டுறாங்க அப்படியே மேலே போயிட்டாங்க வானத்துக்கு நபி நபிசல்லாஹு அலைவசல்ல போன நேரம் நபி அவர்களை வரவேற்றாங்க வானத்துல ஈசாலை சலா ரெண்டாவது மூணாவது வானத்துல இசாலை சலாம் இருந்து மர்ஹம் வாங்கன்னு வரவேத்தான் நபியோங்க ஈசாலே சலாத்தை சந்திச்சாங்க வானத்தில் இன்னும் வானத்தில் இருக்கிறார் ஈசா அலஹ் சலாம் ஈசா அலஹி சலாம் இன்ஷா அல்லாஹ் கடைசி காலத்தில் இந்த பூமிக்கு நபி நபிசல்லல்லாஹ் அலைவு செல்லம் சொன்னார்கள் லா தகூம் சா ஹத்தா என் சில மரியம் எப்ப இறங்குவாங்க மஹதிக்கும் தஜ்ஜாலுக்கும் இடையில் மஹதி அலை சலாம் பூமியில் இருப்பாங்க தஜ்ஜாலும் வந்ததற்கு பிறகுதான் நல்லா இறக்குவார் எவ்வளவு பெரிய பித்னாக்கள் நடக்கும் பொழுது அந்த ஃபித்னாவுக்கு ஒரே ஒரு மருந்து ஈசாலை வேற யாரும் அல்ல மகதி அலை சலாம் பூமியில் இருப்பார்கள் பூமியில் மஹதி அலை சலாம் இருக்கும் பொழுது தஜ்ஜால் வந்து விடுவார் தஜ்ஜாலுக்கும் சொல்வது தஜ்ஜால் ஈசா அலை சலாத்துக்கும் சொல்வது மசிஹீசா ஏன் தஜ்ஜால் போற இடமெல்லாம் பின்னால் துரத்துவார் ஈசா அலை சலாம் எப்படி ஏறினார்களோ அதே போன்று தமஸ்கசிலே இறங்குவார்கள் திமிஷ்கிலே போய் பாருங்கள் மார்க்டிலே ஒரு மனாரா இருக்கிறது வெள்ளை மனாரா அந்த வெள்ளை இப்பொழுது உள்ள இடம் கிறிஸ்தவர்கள் வாழும் இடம் அந்த இடத்திலே தான் இறங்குவார்கள் தோல் கையை போட்டு இறங்குவார்கள் இறங்கி ஈசா அலை சலாம் பூமியில் வாழுவார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் மரியமுடைய மகன் ஈசா இறங்கும் வரை உலகம் அழியாது எப்படி இறங்குவார் ஹகமன் முக்சிதா நீதமான ஆட்சியை பூமியில் நிலைநாட்டுவதற்கு இறங்குவார் ஈசாலை இறங்கியதோடு முஸ்லீம்களுக்கெல்லாம் சந்தோஷம் வரும் ஏன் முழு உலகமும் விளங்கிக் கொள்ளும் இஸ்லாம் தான் உண்மை என்று முழு உலகமும் விளங்கிக் கொள்ளும் இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள் இஸ்லாம் தான் உண்மை இந்த காலத்திலே ஈசா அலை சலாம் தஜ்ஜாலை துரத்தி கொண்டு செல்லுவார்கள் பாரிய யுத்தம் நடக்கும் முஸ்லீம்களின் தலைவராக ஈசா அலை சலாமும் யகுதிகளின் தலைவராக தஜ்ஜாலும் இருப்பான் கடைசி யுத்தம் நடக்கும் பலஸ்தீனிலே பாபுல்லுத் என்ற வாசல் பாபுல்லுத் என்ற இடத்திலே தான் கடைசி யுத்தம் முடிவுக்கு வரும் ஈசா அலை கண்ட தஜ்ஜால் உப்பு கரைவதை போன்று கரைவான் ஈசா அலை தான் தஜ்ஜாலுடைய கழுத்தை வெட்டுவார் அதற்கு பிறகு ஈசா அலை இஸ்லாம் திருமணம் முடிப்பார்கள் ஈசா அலை ஹஜ் செய்வார்கள் அதற்கு பிறகுதான் ஈசா அலை சலாம் வஃத் ஆகுவார் இதுதான் ஈசா அலை சலாத்துடைய வாழ்க்கை சுருக்கம் நியமிக்க சகோதரர்களே இந்த கிறிஸ்துமஸ் உடைய தினங்களில் முக்கியமாக நாங்கள் ஈசா அலை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கின்றோம் இவ்வளோ சம்பவங்கள் இவ்வளோ ஆச்சரியங்கள் உள்ளடக்கிய ஈசா அலை சலாத்தை உலக மனிதர்கள் எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறார்கள் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் முஸ்லீம்களுடைய கடமை என்ன தெரியுமா சரியாக தெளிவாக இவைகளை பேச வேண்டும் பேசும் பொழுது உள்ளத்திலே படலாம் உங்களுக்கு தெரியும் ஜாஃபர் ரதி அல்லாஹுவான் அலைவ செல்லமுடைய தம்பி ஜாஃபர் அல்லான் அவர்களை அலைவ செல்லம் எத்தியோப்பியாவுக்கு அனுப்பினார்கள் நஜாஷி மன்னர் கிறிஸ்தவ மன்னர் நஜாஷி மன்னருக்கு முன்னால் ஹசரத் ஜாஃபர் ரதி அல்லாஹான் சூரா மரியம் ஓதி காட்டினார்கள் சூரா மரியமை ஓதி காட்டிய பொழுது நஜாஷியுடைய கண்களால் கண்ணீர் ஓடியது நஜாஷி கிறிஸ்தவ மன்னர் யாரும் எதிர்பார்க்கவில்லை ஜாஃபர் ஓதியதோடு நஜாஷியுடைய உள்ளத்தில் இது அடிச்சுடை உண்டாக்குமா ஓத ஓத நஜாஷியுடைய கண்களால் கண்ணீர் வடிந்தது இன்று பல நஜாஷிகள் இருக்கிறார்கள் ஆனால் ஜாஃபர்கள் தான் இல்லை பல நஜாசிகள் உலகத்திலே வாழ்கிறார்கள் ஆனால் ஜாஃபர் இருக்குது ஓதி காட்டுறது இன்றைக்கு போய் ஓதி தானே விளங்கும் முதலாவது ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே எல்லாம் எவ்வாறு நஜாஷியிடம் ஓதி காட்டினார்களோ அது போன்று நாங்களும் ஒரு ஜாஃபராக மாறி பல நண்பர்கள் இருக்கிறார்கள் பல சகோதரர்கள் இருக்கிறார்கள் தெரியாமல் ஓதி காட்டும் பொழுது அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கலாம் அல்லாஹ் நேர்வழியை கொடுக்கலாம் எனவே எல்லாம் வல்லல்லா சுப்லா இந்த காலங்களில் ஹசரத் ஈசா அலை சலாத்துடைய சிறப்புகளை பேசி ஈசா அலை சலாத்தை பற்றி பேசி மக்களுக்கு தாவத் கொடுத்து நேர்வழியின் பக்கம் அழைப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக யா அல்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய தாய்ந்தோடைய பாவங்களை மன்னிப்பாயாக மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக உண்மையான முஸ்லீம்களாக வாழ தௌஃபிக் செய்வாயாக எங்களுடைய அனைத்து விதமான பிரச்சினைகள் கஷ்டங்களை போக்குவாயாக ஈமானை யக்கீனை நசீபாக்குவாயாக கடைசி முடிவை அழகாக்குவாயாக عافية نصيبك كوا ياخ لا إله إلا الله محمد الرسول الله إن ري كلمة ود وير بري توفيق سوا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته